நாற்பது ஐம்பது இருபது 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 இருபது
முந்நூற்றி ஐம்பது.
நாற்பது நாற்பத்தி அஞ்சு
ஊளி மீன் இரநூத்தி ஐம்பது. எழுபது.
எழுபது நானூறு இருபது நாற்பது ஐம்பது தொண்ணூறு.
பிடிச்ச பாறை தான். அப்பா நம்மளே குளிப்பாட்டிடும் போல.
சக்தியா
மீன் முந்நூறுபா. மணல மீன் முந்நூறு. மணல மீன்
ஐயோ அப்பா சென்னையா எவ்வளோ இருக்குது சென்னை. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஏரியாவில் மீனோட விலைகள் எல்லாமே குறைஞ்சிட்டுங்க. மீன் எல்லாமே இப்போ மழை பெஞ்சிருக்கனால மீன் எல்லாமே பார்க்க அவ்வளோ தரமாகவும் ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து இங்கே வந்து ஏலம் போட்டிருக்காங்க.
முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு
இந்த ஏலம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி ஹார்பர் பீச்சு. காலையில் ஒம்பது மணிலேருந்து ஒரு பத்தரைக்குள்ளே இந்த ஏல கடற்கரை முடிஞ்சிடும். நீங்கள் யாராச்சும் தூத்துக்குடியில் இருந்து வர்றீங்க அப்படின்னா இங்கே வந்து மீனை வாங்கலாம்.
நானூறு
ரொம்ப பெரிய மீன்லாம் வராதுங்க, ஓரளவு குறிப்பிட்ட மீன் தான் வரும். இந்த மீனை வாங்கிட்டு போய் நீங்கள் போய் வீட்டில் வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க. எப்படி மீன் ஏலம் போடுறாங்க, என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ தொடர்ச்சியாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க.
இருபது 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 முப்பது நாற்பது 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 ஏழரை எம்எம்மா வேற நாற்பது கூட சொல்லிவிடு. நாற்பது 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 முப்பது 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 ஏழாயிரம் வேற இல்லை அது எழுதி அறுபது முன்னூற்றி எழுபது எண்பது தொண்ணூறு மூணு தொண்ணூறு நானூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு ஐநூறு ஐநூற்றி பத்து ஐநூற்றி இருபது அஞ்சு இருபது அஞ்சு இருபது அஞ்சு இருபது அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே அஞ்சு இருபது இருக்கும்.
ஊழியக்காரங்க. ஊளி மீன் ஊளி மீன் முந்நூறுபா. முந்நூறு. ஊளி மீன் முந்நூறுபா. ஊளி மீன் முந்நூறு. இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, முந்நூறுபா. முந்நூறு. ஊளி மீன் முந்நூறுபா. முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பது, கழுகா முந்நூற்றி தொண்ணூறு.
வேற எதையா? நூற்றி எழுபது நூற்றி எழுபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது.
ஆ நானூறுபா. நானூறு, நானூறுபா, நானூறு.
மண்டை மண்டை அந்த கூடையில கூட டேய், இந்த கூடை எங்க எடுத்து இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது நாற்பத்தஞ்சு இருநூத்தி நாற்பத்தஞ்சு இருநூத்தி நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பது ஐம்பது
ஏன் ஊழியக்காரங்க ஊளி மீன் இரநூத்தி ஐம்பது.
முப்பது முப்பது நாற்பது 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 நாற்பத்தி அஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு எழுபது எண்பது.
ஊளி மீன் இரநூத்தி ஐம்பது. ஊளி மீன் இரநூத்தி ஐம்பது. அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பது, இரநூத்தி தொண்ணூறு, முந்நூறுபா.
அக்கா அட்டைதாக்கா எண்பது பழம் கொடுத்தன.
முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு.
அந்த அந்த ரெண்டு வரி மீனை மட்டும் எடுத்து அந்த கூடையில ஓட்டுங்க. போயிட்டு வரேன். இது யாருயா? ஒரு அஞ்சாறு தொகை அடி கொடுங்க வரேன்.
ஆ
இந்த இதை யார் மூணுனா
போட்டு சொல்கிறேன், போட்டு.
இருநூத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூத்தி இருபது ரூபாய், முன்னூத்தி இருபது ரூபாய், முன்னூத்தி இருபது ரூபாய், முன்னூத்தி இருபது ரூபாய்.
முருகேசன் எடுத்தான், முருகேசன் எடுத்தான்.
அது உங்க இதா, அவங்க இதா, அது சொல்ல வேண்டாமா? நான் குருசன பேர்ல போட்டிருக்கேன். குருசன நமக்கு நாலு தானே. ஆ சரி, வெளியே விற்காட்டி பரவாயில்ல. நூத்தி இருபது கேள்விக்கா, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நாற்பது, ஐம்பது. ஆமா ஆமா ஆமா. நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு. அண்ணா எடுத்து வாங்கினே இருநூறு ரூபாய். யாரியா இது? வினிதாக்கா. வேற பருவட்டி யாருக்கா? எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தான். கேளுங்கக்கா, எவ்வளவு கூறணும் கேளுங்க. முன்னூத்தி நாற்பது அவியலை, முன்னூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, முன்னூத்தி எண்பது, தொண்ணூறு, அக்கா மூணு தொண்ணூறு, நானூறு, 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 நானூறு. ஐயா டிஆர் அரசு பண்ண நானூறு, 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 அவியல் நானூறு, அவியல் நானூறு, அவியல் நானூறு, அவியல் நானூறு, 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 நானூறு. அக்கா முன்னூறு அட்டை தான் அக்கா நானூறு பழம். யார் யா இது?
மதன மீன் எழுபது, மதன மீன் எழுபது, மதன மீன் எழுபது ரூபா, மதன மீன் எழுபது, மதன மீன்
நானூறு, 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 முன்னூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, நானூறு, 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 பத்து, நாலு பத்து, நாலு பத்து, நாலு பத்து, நாலு பத்து, நாலு பத்து, நானூறு ரூபாய். இட்லியை கட்டை தாங்கக்கா. முன்னூத்தி நாற்பது, ஐம்பது, அறுபது, நானூறு, பத்து, இருபது, நாற்பது, ஐம்பது, தொண்ணூறு, ஐநூறு, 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 ஐநூறு. மெட்ராஸ் ராணி அக்கா ஐநூறு. அட்டை தாங்கதா.
ஊளி மீன் இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி
ஆத்து மீனா
குமாரு, இந்த மீனை போட்டு விட.
என்னக்கா?
துடிக்க துடிக்க இருக்குங்க. இந்த போட்டில் வந்து மீன் வந்து உயிரோடையே போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்க்கும்போது இது துடிக்குதா, அது போக உள்ளேயும் உயிரோடு ஓடிட்டு இருக்குங்க மீன். அவ்வளோ சீக்கிரம் இந்த மீன் உள்ளே கிடக்கிற மீன் வந்து சாவாது. இங்கேயும் ஒரு டெக்கு இருக்கா, இதுலேயும் மீன் கிடக்கு. அங்கேயும் ஒரு டெக்கு இருக்குது, அங்கேயும் மீன் கிடக்கு. பாறை வந்து இந்த பாறை எல்லாமே தூண்டியில் பிடிச்ச பாறை தான். அப்பா நம்மளே குளிப்பாட்டியும் போல் அப்படியே துடிக்க துடிக்க கொண்டு வந்து அப்படியே மீன் ஏலம் போடுறது தான். அங்கே கொண்டு போய் ஏலம் போட்டுட்டு இருப்பாங்க மீனை.
இருபது இருபது முப்பது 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 முருகன் என்ன கிடக்கா?
ஐநூறுபா. ரெண்டு பாரு ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து, ரெண்டு பாரு ஐநூத்தி பத்து, ரெண்டு பாரு ஐநூத்தி இருபது, ஐநூத்தி இருபது, ரெண்டு பாரு ஐநூத்தி இருபது, ஐநூத்தி இருபது, ரெண்டு பாரு ஐநூத்தி இருபது, ரெண்டு ரெண்டு பாரு ஐநூத்தி இருபது கழிக்கா.
அட இந்த மகன்
முப்பது,
ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது,
எழுபது ரூபா தட்டா ஒவ்வொரு எழுபது அடிக்க போறீங்களா? போயிட்டு கொடுங்க.
ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது,
அறுபது வைங்க. இந்த மாமிட்ட கேளுங்க, சௌரியமா அவங்களும் கேட்டாரு.
ஆ கொடுங்க.
ஐநூத்தி அறுபது,
ஐநூற்றி அறுபது ரூபா தான் போதும்.
நூறு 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 நூறு
ஐநூத்தி
ஐநூற்றி
நூறு நூறு நூறு
அறுபது,
அறுபது ரூபா தான் போதும்.
நூறு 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 நூறு
ஐநூத்தி அறுபது,
ஐநூற்றி அறுபது ரூபா போதும். நீங்கள்
நூறு நூறு நூறு
ஐநூத்தி அறுபது,
ஐநூறுரூவாய்க்கு கேளுங்க.
நூறு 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 நூறு.
ஐநூத்தி அறுபது,
எழுநூறுவாய்க்கு எடுத்த பாரு, அறநூறுவாய்க்கு கேட்டுட்டு
கருப்பட்டி நூறு, கருப்பட்டி நூறு, கருப்பட்டி நூறு, நூறு
ஐநூத்தி அறுபது கலிகா.
எழுதுங்கண்ணே.
கருப்பட்டி நூறு. அண்ணே கருப்பட்டி கொஞ்ச நேரம் கிடக்கட்டுமா? அதான் மூணு கருப்பட்டி கேட்கல, யாராவது தேடி வரணும். கூலி வைக்கணும். இது சக்தி ஐயா.
பாரு
சிலையை கொடுங்க, நான் பார்த்துட்டு போவோம்.
ஏமா ஸ்லேபியை கேளுங்க, ஆத்து ஸ்லேபியை கேளுங்க.
ஹோட்டலுக்கு மீன் தேவைப்படுது.
நூத்தி நாற்பது நாற்பது நூத்தி
இப்போ இந்த நான் அதை மட்டும் கொடுங்க, முப்பது ரூபா கொடுங்க. ஒரு நிமிஷம் முப்பது
ஏ
நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி
ரூபா கொடுங்க.
அயிலைகளுங்க முப்பது நாற்பது ரூபா, நாற்பது ஐம்பது ரூபா, அறுபது, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது, எண்பது ரூபா, தொண்ணூறு, நூறுபா, நூறு, நூத்தி பத்து, நூத்தி
நாற்பது நூறு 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 நூறு.
இது வேண்டாமா?
பத்து, நூத்தி பத்து, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது.
இது வேண்டாமா? அது அறநூறுவா தாண்டி போயிடும். அது சௌரியமாக போகுது, சௌரியமாக போகுது. கொண்டு போங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி எண்பது ரூபா தாங்க.
ஏ பாறை கேளுங்க. பாறை மீன் ஐநூறுபா, பாறை மீன் ஐநூறு எடுத்து போடு.
தண்ணியை ஏன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா அடிங்கண்ணே.
பாறை மீன் ஆ ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, தொண்ணூறு, ஐநூத்தி ஐநூத்தி அறுபது, ஆ அறுநூத்தி இருபது.
ஐநூற்றி ஐம்பது ரூபா அடிங்க. எடுத்தாச்சு, இன்னும் அறநூறுவா நான் கேட்க வேண்டியதான். ஐநூற்றி ஐம்பது ரூபா என் கேள்வி. ஐம்பது ரூபா சரி.
யோசனை பலமா தான் இருக்கு. அறுநூத்தி. ஏ பாறைகளுங்க. பாறை மீன் ஐநூறுபா, பாறை மீன் ஐநூறு, பாறை மீன் ஐநூறு, ஐநூத்தி அட்டையை கொண்டாங்க. ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, தொண்ணூறு, அறநூறுபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி பத்து, அறநூறு. ஏ மணலே கேளுங்க. மணல மீன் முந்நூறுபா, மணல மீன் முந்நூறு, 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 மணல மீன் முந்நூறுவா கேள்வி.
கேளியா? நூறு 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 பத்து பாருங்க. நூத்தி இருபது முப்பது நூறு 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 நூறு. யாரியா?
மணல மீன் முந்நூறுபா, முந்நூறு, மணல மீன் முந்நூறுவா கேள்விக்கா.
நூறு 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 நூறு.
மணல மீன் முந்நூறு,
ஜெயா அக்கா நூறு.
மணல மீன் முந்நூறுபா, மணல மீன் முந்நூறு, மணல மீன் முந்நூறுவா. முருகேசன் எடுத்துக்கோ.
கூடே வாங்கிட்டு வாலி இருந்தா.
வாலி எங்க?
நான் சொல்றேன், அதில் போடாத. கச்சா விடு, கச்சா பிடிச்ச கச்சால எடுத்து கொண்டாங்க. என்ன கச்சா விடு. வருதா?
பெரிய போட்டு எடுத்துட வேண்டியதானே?
என்னப்பா பெரிய போட்டு எடுத்தா வச்சிருக்கேன்.
பெரிய போட்டு எடுத்துட வேண்டியதானே? ஆ, வலையே காணலை போட்டில்.
வேற கச்சா இல்லையா?
வா வட்டானங்க.
கச்சா போட்டு இல்லையா?
வட்டாளோட தனித்தனியா வச்சு வச்சு போடுறாங்க. கொடுத்தாலும் இது அங்க சும்மா தான்
கச்சா எடுத்துட்டா?
கச்சா எடுக்க வேண்டாம். புளிஞ்சாம்பளை பாக்ஸ்ல போடுமா? ஆ, எடுபடியா புளிஞ்சான பாக்ஸ்ல போட்டுருவோம்.
போடு போடு.
புளிஞ்சாரம் சரிதானே சித்தப்பா சொல்றது? புளிஞ்சாரம் போட்ட பிடிச்சி ஆத்தி எடுத்து.
கொஞ்சம்
நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது.
நானூத்தி நாற்பது.
முருகேஸ்வரி.
ஐயோ அப்பா, சென்னையா எவ்வளோ இருக்கு சென்னை. ஐயோ, இந்த மீனை விட சென்னை தான் இந்த மீனில் அதிகமாகவே இருக்கு.
செனை.
எனக்கு தான் போட்ட வெட்டுக்காட தூக்கி சரியான சைஸ் ஆற்று மீன், கட்லா மீன் இந்த மீன். அதை தான் இப்போ வெட்டிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த மீனில் சென்னை பயங்கரமாக இருக்குங்க. அதிகமான சென்னை இருக்குது இந்த மீனில். மற்ற கடல் மீனில் கூட இவ்வளோ சென்னை நான் பார்த்ததில்ல.
ஆ
செனை
ஆ என்னதான் இது நல்லா இருக்காது.
செனை தான்
வீட்டுக்கு வாட
வெட்டுக்காட தூக்கி
யூடியூப்ல வருவீங்களோ?
இருக்குல்ல தூத்துக்குடி மீன்.
தூத்துக்குடி மீனவன் பார்த்துருக்கேன் நான்.
ஆ
இங்கேருந்து இது இருக்குல்ல, நீயா நானா நிகழ்ச்சிக்கு இவங்க புக் பண்ணி கொண்டு போனாங்க. உள்ள வச்சுட்டு நான் உங்க ப்ரோக்ராம் நிறைய பார்ப்பேன்.
செவில் எடுக்கலையா?
இதே ஆத்து கெண்டை.
எடுக்காமலே வெட்டிட்டியே.
இல்லை, அது கஷ்டம்தான். நம்ம தான் என்ன வீட்டில் போய் இது ஆத்து மீன்ல நிறைய செதில் இருக்கும். நீ மண்டையை கொத்துற, மண்டையை கொத்துற, மண்டையை கொத்தனை யார்கிட்ட அதை காசு? அது கீறினாலும் சீக்கிரமா வெட்டிடலாம்.
மீன் கீறி தான் எடுக்கணும். ரவுண்டாக அவங்க அப்படியே போட்டு பொரிக்கிறதுக்கு தான் எடுக்கணும் மீனை.
ம்
வெட்டுறதுக்கே அது ரொம்ப வந்துடும்.
ரோமன்லேயே எவ்வளோ ஸ்பீடாக வெட்டுறாங்க பார்த்தீங்களா? செம்ம ஸ்பீடாக வெட்டுறாங்க மச்சான்.
இந்த மண்டையை கொத்து. ஏம்மா.
ஓரா மீன் முந்நூறுபா. ஓரா மீன் முந்நூறு. ஓரா மீன் முந்நூறு.
எண்பது எண்பது.
ரெண்டு ரெண்டு சூப்பர் ரெண்டு. எவ்வளவு
நண்டு இரநூறுபா, நண்டு இரநூறு, நண்டு இரநூறுபா, நண்டு இரநூறு,
பார்க்க வேண்டாம், பவள கொடி. தொண்ணூறு டிஆர் நூறு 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 பத்து.
நண்டு இரநூறுபா,
ஏன் யார் கடை ரூபா தருநூறு ரூபா தரேன். படையப்பா படையப்பா படையப்பா.
நூறு,
ஒரு கூறு நாற்பது ரூபா, மூணு நூத்தி இருபது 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 நூறு ரூபா, மூணு சேர்ந்து நூறு ரூபா.
நண்டு இரநூறு.
கவுடியா போதா இடத்த மறைக்காதியா. ஏன் முருகேசன் எல்லாம் சேர்த்து நூறு ரூபாயா?
இல்லை, இந்த இது இந்த இதில் தட்டிங்க, அது தனியாக வரும்.
அக்கா குயினாக்கா, அக்கா கருவாட்டு மீன் வேணுமா? அண்ணே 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 மில்கணே மில்கணே ஒரு தொகை பாருங்க பூனைக்கு. அண்ணே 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 என்னண்ணே இப்படி போடுறீங்க?
வாங்க பாறை மணலை மீன்.
இரநூறுபா.